மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் 40, பாடல் 17.
அரைக்கல் இரு வரைமேல் பாம்பு சவட்டி பறைக் குரல் ஏறொடு பவ்வம் பருகி உரைத்து இருள் கூர்ந்தன்று வானம் பிறை தகை கொண்டன்று பேதை நுதல்.
பொருள். மேகமானது கடல் நீரைக் குடித்து, பறையொலி போலும் இடியை இடித்து, பாறைக் கற்களையுடைய பக்க மலையின் மேல் நீரைச் சொரிந்தது. ஆனால், உனது நெற்றி பிறை மதியின் அழகைக் கொண்டதே என்று தோழி தலைவியிடம் கூறினாள். மழை வந்தால் கார்காலம் வந்துவிட்டது, உன் அழகைப் பருக தலைவன் வருவான் என்பது உட்கருத்து.
Meaning, O innocent lady, the clouds, having drunk the seawater, with their peals of thunder like the beat of the drum, putting the snakes to grief, and pouring down rain on the slopes of the hill, have become greatly dark. So your forehead has acquired the beauty of a crescent.